வணக்கம் மக்களே, இன்றைக்கி செய்யாறு ரிவருக்கான அப்டேட்டு தான். தண்ணி நல்லா தெளிவாக போகுது, வேகமாக போகுது. நான் அன்றைக்கி ஒரு நாள் நைட்டு வந்திருந்தேன், இன்ஸ்டாவில் வீடியோ போட்டிருந்தேன், நைட்டு வியூ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நேற்று ஆக்சுவலாக வர முடியல. இதையும் வந்து நான் ரொம்ப நாளாக சரி ரிவர் அப்டேட் கேட்டிருந்தாங்க, அதுக்காக தான் இந்த சின்ன வீடியோ. தண்ணியோட ஃப்ளோ நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இன்றைக்கி திங்கக்கிழமை 16/12/2024. இங்கே திட்டுலாம் தெரியுது. தண்ணி வந்து ஃப்ளோ நல்லா இருக்குது. பார்க்க வந்து அந்த வெயிலுக்கு அதுக்கும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த செடியெலாம் நல்லா அந்த அந்த நாணல் வளையிறது, தண்ணியோட ஃப்ளோ, தண்ணி நல்லா தெரிஞ்சிச்சு. நம்ம செய்யாறு பக்கம் விடுற தண்ணிலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆற்றுல தண்ணி வந்ததுன்னா கொஞ்சம் தெளிவு இல்லாமல் வரும் வீட்டுக்கு வர குழா தண்ணி. நான்லாம் வந்து செய்யாறு ஆற்று தண்ணி தாங்க குடிக்கிறேன். அதில் வந்து நான் ரொம்பவே கர்வமாக சொல்லுவேன், எனக்கு வந்து இன்றைக்கி வரைக்குமே நம்ம செய்யாறு ஆற்று தண்ணி குடிக்கிறது தான் ரொம்பவே பிடிக்கும். நிறையா ஆர்வம்லாம் இருந்துச்சு, ஆனால் வந்து பட் எனக்கு ஆற்று தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் பேர் எழுதியிருக்காங்க. அந்த வேலைக்கான பணி ஆரம்பிக்கிறதுக்கான வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய அந்த கட்டெல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு. அன்றைக்கி நிறைய தண்ணி வரும்போது பார்த்துக்கலாம், இங்கே அந்த மிஷின்லாம் வச்சு போட்டுட்டு இருந்தாங்க. தண்ணியோட ஃப்ளோலாம் கம்மியாயிடுச்சு, இதுக்கப்புறம் தண்ணி குறைஞ்சிரும் அப்படின்றதுனால வேலை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன்னா பிரிட்ஜ் போட்டுட்ருக்காங்க, இன்னொரு பிரிட்ஜ் வந்துட்டுருக்கு நம்ம செய்யாரோடது. இது வர்றதுக்காக பயன்படுத்திக்குவாங்க, போகிறதுக்காக இன்னொரு பிரிட்ஜ் பயன்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். பிரிட்ஜ் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கான ஒர்க் போயிட்டு இருந்தது. அதுதான் வந்து தண்ணி வந்ததுனால பாதினே நின்றுச்சு. இங்கே திட்டுலாம் தெரியுது பாருங்க. அன்றைக்கி நல்லா தண்ணி நிறைய ஃப்ளோ. கிட்டத்தட்ட இந்த தடவை நம்ம தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக வரும் அப்படின்னு நினச்சோம். நல்ல மழை, நல்ல தண்ணி அதிகமாக வரும் அப்படின்னு கூட நினச்சோம். கடைசியாக ஒரு நாள் பெஞ்சுது, அதில் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேம்லலாம் தண்ணிலாம் திறந்து விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வண்டி கொஞ்சம் ஸ்லோ பண்ணுறேன். இங்கே பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு அந்த ஒர்க்கு போயிட்டு இருந்தது. தண்ணிலாம் நல்லா தெளிவாயிடுச்சு, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. செய்யாறு டவுன் பஸ்ஸு செம்ம ஃபுல்லாக போகுது. ஹாய்ப்பா, ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ. நிறைய மக்கள் பார்க்குறாங்க நம்ம சேனலை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு தான் இந்த எஃபெக்ட் தான் நம்மளுக்கு வந்து நிறைய பேர் நம்ம ஊரோட இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யாறு செய்யாரோட விஷயங்கள்லாம் வந்து யூடியூப்பில் வரணும். எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஆசைங்க. கண்டிப்பாக நம்ம ஊரையும் வந்து யூடியூப்பில் கொண்டு வரணும். அதுதான் என்னோட நிறைய நாள் ஒரு ஆசையாக இருந்துச்சு. அது இனிஷியலாக நம்ம பண்ண பண்ண கொஞ்ச நாள் நம்ம மக்களோட சப்போர்ட்டு கூடங்க, நிறைய பேர் நிறைய சப்போர்ட்டு எனக்கு, அதை அப்படியே சொல்லலாம், சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. அதனால தான் இந்த அளவுக்கு என்னால் நான் மேக்ஸிமம் ரீச் ஆக முடியுது. நிறைய ஊரில் இருக்கிறாங்க நம்ம ஊர் மக்கள் வந்து செய்யாறுலேருந்துட்டு ஒர்க்குக்காக வேலைக்காக ஆணாக பிறந்துட்டாங்க அப்படின்னும் போது வேலை செஞ்சாகணும், அதில் உழைக்கணும். அந்த வருமானத்தை நம்பி தான் ஒரு ஃபேமிலி, நம்ம குடும்பமே இருக்குது. அப்படின்றதுனால எல்லாரும் ஒரு ஒரு திசையாக போயிருக்காங்க. அவங்கவுங்களுக்கு சுச்சுவேஷன், ஜாப் கிடச்சிருக்கும், அந்த மாதிரிலாம் போயிருக்காங்க. எனக்கு நம்ம ஊரில் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, அதனால நான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நம்ம ஊரை பற்றி பண்ணணும் எனக்கு அப்படி ரொம்ப ஆசைங்க. அதனால தான் வந்து நம்மளோட இது வந்து எல்லாத்துலேயுமே பண்ணுறேன். நான் யூடியூப் மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, எக்ஸ் வலைதளம் இதெல்லாம் மேக்ஸிமம் என்னென்ன த்ரெட் அது மாதிரி என்னென்ன இதுலலாம் சோஷியல் மீடியாவில் கொண்டு வர முடியுமோ நம்ம ஊர் இதை அதெல்லாம் வந்து நான் நிறையவே பண்ணிகிட்ருக்கேன். சைடை தான் பண்ணிகிட்ருக்கேன். ஆற்றோட ஃப்ளோ பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. அந்த மூங்கில் தோட்டத்துக்கு பக்கத்தில் நம்ம பார்க்கும்போது தெரியும் அந்த ஃப்ளோ வந்து. ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் டவுனாக இருக்கிறதுனால தரப்பாலம்னு சொல்லுவாங்க. அந்த இடம் வந்து தரப்பாலம்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ளோ பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. அங்கே ஒரு சின்ன பாலம் இருந்தது. தண்ணி கம்மியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பாலம் வந்து தரையாடு இருக்கும், ரொம்ப அதை யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நான் போனது இல்லை, பட்டு மக்கள் பயன்படுத்தி நான் பார்த்துருக்கேன். சின்ன வயசுலலாம் கிடையாது, எனக்கு தெரிஞ்சு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரிட்ஜில் தான் நான் இந்த பிரிட்ஜு பார்த்துருக்கேன், அவ்வளோதான். அந்த தரைப்பாலம் வந்து யூஸ் பண்ணதை நான் பார்த்ததில்ல. ஏன்னா நான் சின்ன வயசுலலாம் அதிகமாக நான் வெளியே வர மாட்டேன், இந்த பக்கம்லாம் அதிகமாக வர மாட்டேன். அதுவும் என்னவான்னு தெரியல, நம்ம யூடியூப் பண்ணுற மாதிரி இருக்குது. நிறைய வீடியோஸ்லாம் வந்து இப்போ போடுற மாதிரி இருக்குது. ஒரு நிகழ்ச்சி கூட மேக்ஸிமம் விட மாட்டேன், எல்லாத்தையுமே எடுத்து நான் போடணும் அப்படின்றத நான் இது பண்ணிகிட்டு இருப்பேன். மக்களே, ஒரு சின்ன விஷயம், ஒரு கைண்ட் அட்வைஸ் கூட எல்லா வீடியோலையும் நான் அட்வைஸ் பண்ணுவேன். இது ஒரு சின்ன அட்வைஸு. ஒரு தம்பியா அண்ணனா அவங்க கூட பிறந்தனா ஒன்று சொல்கிறேன், பைக் ஓட்டும்போது தயவு செஞ்சு ஃபோன் பேசாதீங்க. அது வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட்டுங்க. நான் நிறைய பார்த்துட்டு இருக்கேங்க. நம்ம ஊரில் போகும்போது பைக் வந்து நிறைய பேர், வணக்கம் சார், வணக்கம் சார், நிறைய பேர் வந்து பைக் ஓட்டும் போதே வந்து ஃபோன் பேசிட்டு போகிறத நான் நிறைய பார்த்துருக்கேன். ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட்டுங்க, நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கோம், நம்மளோட இதுதான். நான் ஒரு என்ன சொல், ரொம்ப கைண்டாக கேட்குறேங்க நான், இதை மட்டும் செய்யுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து அவ்வளோ தலை போகிற வேலை கிடையாதுங்க. வணக்கம் வணக்கம் வணக்கண்ணா வணக்கண்ணா. தலை போகிற வேலை இல்லைங்க. நம்ம எவ்வளோ கஷ்டமான எவ்வளோ நம்ம, ஏன்னா ஒரு இன்சிடென்ட் நடந்த பிறகு அதனால் சஃபர் பண்ணுறது நம்மளை விட நம்மளை சுற்றி இருக்கிறவங்க அதனால ரொம்ப சஃபர் ஆவாங்க. அதனால் தயவு செஞ்சு கேட்குறேன் நான், கொஞ்சம் நீங்கள் அந்த என்ன சொல்கிறோம், நம்ம ஹெல்மெட் எந்த அளவுக்கு வியர் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து பைக் ஓட்டும் போது தயவு செஞ்சு சொல்கிறேன், மொபைல் யூஸ் பண்ணாது. ஏன்னா நம்ம கான்சன்ட்ரேட் ஃபுல்லாகவே பைக்கில் தான் இருக்கும். ஓட்டும் போது கழுத்தை வேற திருப்பிங்கன்னா நான் நிறைய பார்க்குறது உண்டுங்க. நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக நான் எடுத்து போடணும்னு நினச்சேன், பட் எடுத்து போடும்போது அவங்கவுங்க சில பேர் அதை கஷ்டப்படுவாங்க. அதனாலவே நான் வந்து எடுத்து போடக்கூடாது அப்படின்னு விட்டுட்டேன். பட் நான் அதை சொல்லணும்னு நினச்சேன், நிறைய வீடியோஸில் என்னால் சொல்ல முடியல. இந்த வீடியோவில் வாய்ப்பு கிடச்சிது. ஒரு அண்ணா போகும்போது பைக் ஓட்டும் போது மொபைல் பேசிட்டு போனாங்க. மொபைல் வண்டி டூ வீலர் மட்டும் இல்லைங்க, even car, bus, government bus ஓட்டுறவங்க, ஏன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, கவர்மெண்ட் பஸ் ஓட்டுறவங்க கூட நான் லோக்கலில் காதில் ஃபோன் வச்சு போய் நான் பார்த்துருக்கேன். ஆனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. கொஞ்சம் பஸ் ஓட்டுறவங்களெல்லாம் கஷ்டம்தான், பட் ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னும் போது அதை அவாய்ட் பண்ணுங்கள். டூ வீலர்ஸ் மெயினாக கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு ரொம்ப முக்கியமான வேலை இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த ஒரு நிமிஷம் நீங்கள் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு ஃபோன் எடுத்து ஏங்க ரொம்ப முக்கியமான விஷயம் நான் அப்புறமா பேசுகிறேன், வண்டியில் இருக்குது, வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன், இல்லை நான் வீட்டுக்கு வந்து பேசுகிறேன்னா அப்புறமா கூட பேசலாம். அது ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் கழிச்சு கூட ஆகட்டும், அந்த மாதிரி பேசலாம். இது ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு. இன்றைக்கான அப்டேட் வந்து ஒன்றும் இல்லை, நம்ம செய்யாத்துல தண்ணி போகுது, அதுதான் அங்கே இன்றைக்கி சின்ன அப்டேட்டு. அந்த பக்கம்லாம் பார்க்கும்போது தெரியும், இருக்கரையும் தொட்டு நல்ல ஃப்ளோவாக போயிட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து அப்படியே சன்னு வந்து அந்த இதில் அடிக்கிறதுக்கு அந்த தண்ணி போகிற அழகெல்லாம் பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குங்க உண்மையிலேயே. இந்த வெயில் வேறு ரொம்ப நாள் கழிச்சு வெயில் வந்ததுங்களா, அந்த இது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இருண்ணா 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 ஆட்டோக்காரண்ணா வேகமாக வராதீங்கன்னா ஓடிடுறேன். இந்த பக்கம் பார்க்கும்போது தெரியும் நல்லா தண்ணி வந்து பிரைட்னஸ் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வர தண்ணியில் கொஞ்சம் கலங்கெல்லாம் வந்துட்டு இருந்துன்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா அது வந்து இதோ இப்போ அங்கே அது தெரியுது பாருங்க, நான் காமிக்கிறேன். பட் ஜூம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன், மேபி பண்ணுறேன். அங்கே இருக்கு பாருங்க, சின்ன சின்ன தொட்டி மாதிரி இருக்கு பாருங்க. அதெல்லாம் தான் நம்மளுக்கு செய்யாத்துக்கு வர தண்ணி தொட்டிங்க. இதெல்லாம் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம். நான் கூட ஓரளவுக்கு சொல்கிறேன்னு நினைக்கிறேன், அதுலேருந்து தான் வருதுன்னு. மேபி எதனா தப்பாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம திருத்திக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன் நான். இங்கே இருந்தால் வந்து செய்யாருக்கும் இன்னும் நிறைய இடத்துக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுலேருந்து நம்மளுக்கு அந்த போர் போட்டு அது மூலமாக தண்ணி வருது. சில டைம் இந்த தண்ணி வந்து அதிகமாக போகும்போது கலங்கல் மாதிரி நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அதிகமாக. இப்போ தண்ணியே தெளிஞ்சிச்சு 2 தடவை வரும்போது, ஏன்னா தண்ணியோட அளவு வந்து குறைஞ்சிச்சு அப்படின்றதுனால தெளிஞ்சதை நம்மளால் பார்க்க முடியும். வேலை பணிகள்லாம் கூட ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் போக போக குறைஞ்சிச்சு அப்படின்னும் போது நம்மளுக்கு வேலை பணிகள்லாம் போயிட்டு இருக்கு. பைபாஸ்லேயும் வந்து ரோடு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கான வேலைகளும் போயிட்டு இருக்கு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. நன்றி மக்களே.
எல்லாரும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நம்ம?
Cheyyar Siva channel.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? ஓகே ஓகே. ஏய் நீங்களாம் வந்தீங்களாடா? Super. Bye bye bye.